Hi viewers, welcome to our channel Nuha construction. Flooring அமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னா, ஃப்ளோர் பீமில் இருந்து ஒரு 3 இன்ச் டெப்த்தில் பேலஸ்ட் ஃபுல்லாக லெவலிங்காக பண்ணிவிட்டு இந்த லெவல் பண்ணி வச்சுருக்கோம்ல, லெவல் பண்ணி வச்சுட்டு நல்லா நீட்டாக லெவல் பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னால், வாட்ரு டாப் சர்ஃபேஸில் ஆட் பண்ணதுக்கப்புறம் 1:6 ரேஷியோவில் சிமெண்ட்டு சாண்டு மிக்ஸ் பண்ண கலவை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்க்காம என்ன செய்வோம், இந்த மாதிரி பேலஸ்ட் மேலே தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டு என்ன செய்வோம் அப்படின்னா, தண்ணி ஊற்றிட்டு மேலே ஊற்றுறாங்கல்ல, இந்த மாதிரி தண்ணி வாட்ரு ஆட் பண்ணிவிட்டு நல்லா என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் நேரம் ஊற விடுவாங்க. ஊற விட்டுட்டு இந்த திம்ஸை வச்சு நல்லா இடிக்கணும். இடிக்கும்போது என்ன செய்யணும்னா, மேடு பள்ளங்கள் இருந்தாலும் சரி, கலவைகள் வந்து நல்லா தண்ணி ஊற்றும் போது கீழே செட் ஆயிரும். பேலஸ்ட் கடையில் எல்லாம் வந்து ஒரு கிளியராக கவர் இல்லாமல் நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன சொன்னால், நல்லா இடிக்க இடிக்க மேடு பள்ளங்கள் இருந்தால் அண்டிவன்ஸ் இல்லாமல் என்ன செய்யணும்னா ஒரே லெவல் சர்ஃபேஸாக நமக்கு வரும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணது. ஸோ அதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கலவையை வந்து மேலே போட்டு மறுபடியும் திம்ஸ் போடுவோம். போட்டதுக்கப்புறம் அது லெவல் ஆயிரும். ஸோ லெவல் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னா, இந்த சர்ஃபேஸில் தான் நம்ம இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வாட்ரு மேலே ஆட் பண்ணுறாங்கல்ல, வாட்ரு என்ன செய்யணும்னா அந்த கலவையில் நல்லா ஈரப்பதத்தை உண்டு பண்ணி அந்த என்ன செய்யணும்னா பேலஸ்ட்டுக்கு கலவையை ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கும். இடையில உள்ள கேப்பு ஃபுல்லாக அரெஸ்ட் ஆயிரும். அந்த கலவை அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ஒரே லெவலாக சீராக இருக்கும். இதுக்கப்புறம் தான் என்ன செய்வாங்கன்னா, நல்லா திம்ஸ் போட்டு இடி இடின்னு இடிப்பாங்க. இடிக்கும்போது என்ன செய்யணும்னா அந்த கல் அமுங்கும், கல் அமுங்கும், கலவையும் செட் ஆகும். ஒரே ஈவனாக தளம் வந்து நமக்கு உட்கார வைக்கணும். அதுக்காக என்ன செய்யணும்னா திம்ஸ் போடுறத நல்லபடியாக என்ன செய்யணும், இடிப்பாங்க. இடித்ததுக்கப்புறம் தான் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு லெவலான சர்ஃபேஸ்க்கு கொண்டு வர முடியும். லெவலாக கொண்டு வந்தால் மட்டும்தான் ஃப்ளோர் லெவலாக அமையும். மேடு பள்ளங்கள் இருந்துச்சுன்னா ஃப்ளோரிங் போட முடியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம இவ்வளோ ப்ராசஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கலவை போடுறதுக்கு முன்னாடி பேலஸ்ட் மேலே நல்லா வாட்ரு ஆட் பண்ணிடணும். வாட்ரு ஆட் பண்ணிட்டு போட்டால் தான் கலவையும் நல்லா அதில் வந்து என்ன செய்யணும் க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். சும்மா தண்ணி ஊற்றாமல் நம்ம பேலஸ்ட் வெறுமனேன்னு போட்டுட்டு மேலே தண்ணி ஊற்றுனோம்னா அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் ஒர்க்குகள் வந்து ஒன் பை ஒன்னாக நீட்டாக பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் தளங்கள் வந்து ஃப்ளோரிங் நீட்டாக அமையும். நீட்டாக அமைச்சிருந்தால் மட்டும்தான் அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா ரூஃபுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது ஜாக்கியை வந்து நிறுத்தும் போது நிலை நிறுத்தும் போது ஈவனாக இருக்கும். அன்டிவன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்களேன், உங்களுக்கு சர்ஃபேஸ் எல்லாமே லெவலாக இருக்குது.
பாருங்களேன், நல்லா லெவலாக இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இடிச்சிட்டு மறுபடியும் கலவையை போட்டுட்டு எங்கெல்லாம் கேப்புகள் இருந்துச்சு அது ஃபுல்லாக அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இடித்து ஃபினிஷ் பண்ண ஏரியா இது. இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ஃபினிஷ் ஆனதோடு விட்டுறக்கூடாது. ஒரு 2 நாள் நல்லா தண்ணி விடணும், காலையும் மாலையும். அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா புட்டு கலவை மாதிரி பொறு பொறுன்னு இருக்கும். அது வந்து வேலைக்கு சுத்தம் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ தண்ணி வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அங்கங்கே என்ன செய்வாங்கன்னா ப்ராசஸை ரன் பண்ணுவாங்க. அவர் தண்ணி ஊற்றின ஏரியா மட்டும் என்ன செய்வாங்கன்னா நல்லா இடிப்பாங்க. இந்த மாதிரி இடிக்கும்போது என்னென்னா பேலஸ்ட் நல்லா கீழே இறங்கும், கலவையும் என்ன செய்யும் அதில் அமுங்கி இறுக்கம் கொடுக்கும். ஸோ இந்த பாருங்களேன், நம்ம தண்ணியை ஊற்றுனதோட சும்மா இடிச்சிட்டு போனோம் அப்படின்னா அது தரமற்ற ஒரு ஃப்ளோரிங்காக அமைஞ்சிரும். அப்புறம் ரூஃப் போடும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ ரூஃப் போடும்போது என்னச்சுன்னா அந்த ரூஃபோட வெயிட்டை தாங்கும் போது ஜாக்கி உள்ளே அமுங்கும். ஸோ அமுக்கம் வரும்போது நமக்கு என்ன செய்யும்னா அந்த டைமில் ரூஃப் ஸ்லாப் வந்து காங்கிரீட் போட்டு கொடுக்கும்போது என்ன செய்யும்னா சீட்லாம் கொஞ்சம் இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸ்பேன் இறங்கி சீட்லாம் கொஞ்சம் விரிவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் காங்கிரீட் போடும்போது பிரச்சனை வரும். ஸோ இந்த வேலையை நம்ம செய்யும்போது நீட்டாக செஞ்சிட்டாலே வேலைகளில் குறைகள் இல்லாமல் போயிடும், தரமானதாக இருக்கும் அடுத்தடுத்த வேலைகள். ஸோ அதுதான் இப்போ நம்ம பண்ணுறதோட இதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா ரூஃப் போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக நம்ம இங்கே என்ன செய்வோம்னா டைல்ஸ் ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். டைல்ஸ் ஒர்க் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃப்ளோரிங்கில். ஸோ அப்போ தான் நம்ம என்ன செய்வோம்னா அடுத்து கலவை வேலையை இங்கே கொண்டு வருவோம். ஸோ அதுக்கிடையில் எந்த ஒரு இதுவும் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அண்ணன் வந்து நீட்டாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது இடித்தது தானே, அது இடித்ததில் அதுக்கப்புறம் என்ன செய்யணும், மறுபடியும் பவுட்ரு போட்டு போடுங்க.
இது இந்த அதை இடிச்சதுல உதிரி போடணும்ல.
உதிரியை போட்டுட்டு, உதிரின்னா என்னென்னா சிமெண்ட்டும் மண்ணும் சேர்ந்த பொடி தான் உதிரி.
படத்தில் போடணும்.
அது 1:6 ரேஷியோவில் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து என்ன செய்வோம், செகண்ட் லேயராக மறுபடியும் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இடிச்சிட்டு கடைசியாக என்ன செய்வாங்கன்னா ப்ரூம்ஸை வச்சு லெவல் பண்ணி விடுவாங்க. ஸோ இதுதான் இந்த மாதிரி ஃப்ளோரிங் வந்து அமைக்கும்போது செட் ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணால் மட்டும்தான் வேலை நீட்டாக இருக்கும். ஸோ அதை முறையாக செய்யணும். செய்ய தவறிட்டால் அது ஃப்ளோரிங் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.